மிஷினரி கல்லறைக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்று. அப்போ அந்த மிஷினருடைய இடம் ஏதாவது இங்கே சொந்தமான இடம் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயாவது இருக்குதா? அதை சொந்தம் கொண்டாடுவதற்காக இப்படி அங்கே போய் மலர் வளையம் வைத்தார்களா என்கின்ற ஒரு கேள்வியை போன பேட்டியில் நான் சொன்ன நினைக்கிறேன்.
ம்.
ஆக இவர்கள் போன வெளிநாடுடைய முதலீடு எதுவுமே இது வரைக்கும் ஏதாவது ஒரு கம்பெனி, ஏதாவது ஒரு என்டர்பிரனர் இப்போ தமிழ்நாடுக்குள்ள வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாங்களா இந்த நாலரை வருஷத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று கூட கிடையாது. அல்லது ஏற்கனவே உள்ள ஒரு கம்பெனி தான் இவங்க போய் பார்வையிட்டிருப்பாங்க வெளிநாட்டில், அது இருக்கிறதா ஒருவேளை இங்கே அவங்க காண்பிக்கலாம். அப்படிதான் நடந்திருக்கே தவிர இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கம்பெனியுடைய சிஇஓவை அப்படி சொல்லும் பொழுது இதில் இதுக்கு மேலே ஒரு ஒரு உர்ஜிதமான தகவல் வேற என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா எனக்கு கிடைச்ச தகவல் படி இது வரைக்கும் அவர் எந்த முதலீடும் எந்த நாட்டில இருந்தும் அவர் கொண்டு வரல, இதற்காக பேச்சுவார்த்தை நடக்கலை.